சென்னை ஆதம்பாக்கம் வியாபாரிகள் நல சங்கம் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களில் பேரமைப்புடன் இணைந்தது. ஆதம்பாக்கம் வியாபாரிகள் நல சங்கம் சார்பாக தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் விக்ரம் ராஜா அம்பேத்கர் நினைவு நாளை முன்னிட்டு ஆதம்பாக்கம் பகுதியில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்பு ஆதம்பாக்கம் வியாபாரிகள் சங்க தலைவர் தனசிங், செயலாளர் அல் அமீன், பொருளாளர் முருகன், இளைஞரணி அமைப்பாளர் மூர்த்தி ஏற்பாட்டில் ஆதம்பாக்கம் வியாபாரிகள் நல சங்கம் அலுவலகத்தை சங்க நிர்வாகிகளின் முன்னிலையில் திறந்து வைத்து ஆதம்பாக்கம் பகுதியில் பல இடங்களில் வியாபாரிகள் சங்கம் கொடியை ஏற்றி வைத்தார். பின்பு இனிப்புகள் வழங்கி ஆதம்பாக்கத்தில் உள்ள வியாபாரிகளுக்கு சங்கம் சார்பாக சங்கத்தின் காலண்டரை வழங்கிய பின்பு செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்போடு இணைந்த சங்கமான ஆலந்தூர் வணிகர் சங்கம் துவக்க விழாவோடு ஒவ்வொரு கடைகளிலும் வணிகர் கொடி இருக்கப்பட வேண்டும், வணிகர் காலண்டர் இருக்கப்பட வேண்டும் என்ற உத்தியோகத்தோடு இதனுடைய தலைவர் தனசிங் தலைமையில் இங்கு பகுதி வாரியாக கொடியேற்றுவிழா நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய நோக்கம் வணிகர்களுக்கு ஏற்படுகின்ற அத்துமீறல், வணிகர்களுக்கு ஏற்படுகின்ற அநீதிகளை ஒழிப்பதற்கு தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்போடு ஆதம்பாக்கம் சங்கம் துணை நிற்பதற்கு எங்கள் மகிழ்ச்சியை தெரிந்து கொள்கிறோம். குறிப்பாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு அன்பான வேண்டுகோள், இங்கு விழுப்புரம் மாவட்டத்திலே பல்வேறு பகுதிகளிலே மழை அதிகப்படியான காரணத்தால் பாதிக்கப்பட்ட வியாபாரிகளுக்கு அரசு இழப்பீடு தொகை வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். அதே போன்று ஒரு மாதம் அந்த பாதிக்கப்பட்ட பகுதிகளிலே இஎம்ஐ கட்டுவதற்கு வட்டியில்லாத ஒரு மாதம் சேர்த்து வாங்கக்கூடிய வாய்ப்பை இன்று ரிசர்வ் வங்கி அனுமதிக்கப்பட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு வலியுறுத்துகிறது. குறிப்பாக இது போன்ற பாதிப்புகளை மத்திய மாநில அரசுகள் வியாபாரிகளுக்கு உதவுவதை கட்டாயமாக நிறுத்தியிருக்கிறார்கள். இதை மாற்றம் செய்து வரி கொடுப்பவர்கள் நாங்கள், வசூலித்து கொடுப்பவர்கள் நாங்கள், லட்சக்கணக்கான கோடிகளை கொட்டி தருகின்ற வியாபாரிகளை இது போன்ற இடர்பாடுகளிலே பாதிக்கின்ற பொழுது மத்திய அரசும் மாநில அரசும் உடனடியாக இழப்பீட்டுத் தொகை வழங்கிட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகர் பேரவை வலியுறுத்துகிறது. வருகின்ற 11ஆம் தேதி தமிழகம் தழுவிய அளவில் GST வரி விதிப்பு, வாடகைக்கு 18% வரி விதிப்பு, அது மட்டுமல்ல இணக்க வரி செயல்படுத்துகின்றவர்கள் இன்புட் எடுக்கவே முடியாது, அவர்களையெல்லாம் கட்டாயமாக GST கட்டப்பட வேண்டும் என்பதை அழுத்தம் தந்து கொண்டிருக்கிறார்கள். இதை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி தமிழகம் தழுவிய அளவில் 56 மாவட்டமாக தமிழகம் முழுவதும் லட்சோப லட்சம் வணிகர்கள் 11ஆம் தேதி காலையில் பல்வேறு போராட்டங்களை கையில் எடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக வள்ளுவர் கோட்டத்திலே தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு NT மோகன் தலைமையிலே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்துகிறோம். குறிப்பாக கட்டிடத்திற்கு 6% வரி விதிப்பை கட்டாயமாக உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தியும், குப்பை வரி மாவட்டம் மாவட்டமாக வேறுபட்டு கொண்டிருக்கிறது, அதை சீரமைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், இந்த கடைகளுக்கு லைசன்ஸுடைய கட்டண உயர்வு மிக கடுமையாக உயர்த்தப்பட்டிருக்கிறது, இதையும் திரும்ப பெற்று மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்ற 11ஆம் தேதி தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.